டெஸ்ட் மெத்தடாலஜின்னு ஒன்று இருக்குது. ஒரு நமக்கு இன்னைக்கு ஒரு டெஸ்ட் பண்ணுறோன்னா பல வகையான மிஷின்ஸ் இருக்குது, ஆட்டோமேஷன்ஸ் வந்துருச்சு, அதே போல் பல வகையான மெத்தட்ஸ் இருக்குது. அப்போது அது அதுக்கு தகுந்த மாதிரி ரெஃபரன்ஸ், ஒரு குறிப்போட நம்ம ஒரு ரிசல்ட் இருக்குன்னா அதுக்கு ரெஃபரன்ஸ் ரேஞ்சுன்றது மாறுபடும். அதெல்லாம் அளவு வச்சு தான் நம்ம அதை பார்க்க முடியும். மாறுதல்ன்றது அக்செப்டபிள் மாறுபாடுன்றது அது ஒரு ஒரு பத்து சதவீதம் இருபது சதவீதம் மாறுபாடுன்றது அது அது இந்த நிறைய காரணிகள்னால அக்செப்ட் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக மாறுபடுது அப்படின்னா அப்போது அதுக்கு எய்தர் லேப்லோட தரமான லேப் இல்லை நீங்கள் செக் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா உணவு நம்ம எடுத்துக்கிறதோ மருந்து எடுத்துக்கிறதோ ஏதாவது ஒன்று இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரலாக வந்து காலையில் ஒரு ஒரு ஒரே டெஸ்ட்டு அதோட அளவு காலையில், சே ஃபார் எக்ஸாம்பிள் கார்டிசால்னு ஒரு டெஸ்ட் இருக்கும், தைராய்டு டெஸ்ட்டுமே காலையில் ஒரு லெவல் இருக்கும். அதுவே சாயங்காலம் நைட்டு ஈவினிங்லாம் பார்த்தீங்கன்னா அதோட அளவு பாதியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்புலேயே நடக்கும், இயற்கையாக இருக்கிறது விஷயம். அப்போது ஒரு இடத்துல காலையில் பண்ணிட்டு இன்னொரு இடத்துல போய் ஈவினிங்கில் பண்ணீங்கன்னா அங்கே பண்ணதை விட இங்கே பாதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதனால தான் ஸ்டாண்டர்டாக டாக்டர்ஸ் வந்து இப்போ தைராய்டு டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபாஸ்டிங்ன்றது முக்கியம் கிடையாது. இருந்தாலும் காலையில் ரெகுலராக எடுக்கிறதுக்கு அட்வைஸ் பண்ணுறது மோஸ்ட்லி ஒரே சீராக இருக்கும் அப்படின்றதுக்காக மாறுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.